Appachan sir, என்ன சொல்ல போறீங்க?
S அம்மா, நீங்கள் என்ன நினைச்சார்?
எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஒண்ணுமே சொல்லலைன்னா.
நீங்கள் தானே சொல்லணும்மா.
இப்போ மறுபடியும் டால்பி டிஜிட்டலில் வந்து இப்போ நியூவாக அது அப்படி.
நீங்கள் தான் சொல்லணும்மா.
சரி, நான் தான் சொல்லணும்.
என்னோட தமிழ் உங்களுக்கு தான் தெரியும்.
என்னோட தமிழும் எனக்கு தான் தெரியும்.
தமிழ்.
சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
மேம், படத்தை பத்தி சொல்லிருங்க. படத்தை பத்தி
படத்தை பற்றி பேசுகிறேன். இந்த படம் வந்து 31 வருஷத்துக்கு அப்புறம் இது திருப்பியும் அவங்க ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. டால்பி சவுண்ட் அண்ட் அழகான ஒரு கலர். ஸோ எனக்கு இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த படத்தை வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, மேம் அந்த படம் வந்து நாங்கள் 100 டைம்ஸ் பார்த்துருக்கோம். பட் நான் இது வந்து செகண்ட் டைமோ தேர்ட் டைம் தான் பார்க்குறேன் இந்த தியேட்டர். ஸோ எனக்கு இது வந்து ஒரு ஃபேண்டாஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் இந்த படத்தை, இது படம் தமிழில் வருதா சார்?
தமிழ் வருது. தமிழ் இங்கே ரிலீஸ் பண்ணிருக்கு. இங்கே ரிலீஸ், தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் இருக்குது.
சரி சரி சரி. ஸோ இதில் என்ன சொல்லணும்னா, எல்லா டெக்னீஷியன்ஸும் வந்து மாஸ்டர் டெக்னீஷியன்ஸ். அதில் வந்து ஃபாசில் சார், அவர் வந்து இந்த கிரியேட் பண்ண ஒரு ஜீனியஸ். அவர் வந்து டைரக்டர் ஃபாசில், அவர் வந்து ஒரு ஜீனியஸ். இது எப்படி இந்த காலகட்டத்தில் நம்ம அதை பார்க்கும் போது ஒரு அவுடேட்டடாக தெரியாத ஒரு ஃபிலிம் இந்த படம். ஓகே, ஸோ அதில் வந்து இப்போவும் கேரளாவில் வந்து அதோட ஒரிஜினல் மணிச்சித்ரதாழ் அதோட நிறைய ரீமேக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கேரளாவில் வந்து எல்லாருக்கும் அந்த டைலாக்ஸ் இப்போவும் பேசிகிட்டு இருக்காங்க, இப்போவும் சோஷியல் மீடியாஸில் போடுறாங்க. நீங்கள் யாராவது பார்த்தீங்களா படத்தை? பார்க்கலையா? சரி. ஸோ அதுதான், it's a fantastic movie. And இந்த படம் வந்து I hope எல்லாரும் வந்து தியேட்டருக்கு போய் நீங்கள் பார்க்கணும், நீங்கள் ரசிக்கணும். வேறு?
மேம், இப்போ Part 2, part 1, part 4 வரைக்கும் வருது மூவி.
சரிங்க. ம்.
ஸோ நீங்க இதே மூவியை நீங்க தமிழ்ல பார்ட் 4ஓ பார்ட் 5 ஆட் பண்ணி நீங்க ஏதோ ஒரு கேரக்டர் லீட்
நான் அது நம்ம ஃபாசில் சார்ட்ட தானே கேட்கணும்,
இல்ல, அந்த மாதிரி ஒரு பிளான் இருக்கான்னு கேக்குறேன்.
இவர்கிட்ட தான்.
இல்லை, பார்ட் 2 தமிழ் வந்து போயாச்சு.
ப்ரொடியூசர் இவர் தான்.
இல்லை, மலையாளத்தில் அந்த மாதிரி ஐடியா இருக்கணும். அது ஃபாசில் சார் தான் நினைக்கணும்.
அது ஆமாம். ஸோ எனக்கு அதை பற்றி தெரியாது. Part 2 அது வந்ததுன்னா இப்போ அவங்க இந்த டால்பி அட்மாஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி நமக்கெல்லாம் ஸ்பெஷல் எஃபெக்ட் போட்டு மாற்றணும்
New technology.
கரெக்டு.
இல்லையா?
അതെ അതെ അതെ,
ஸோ எனக்கு தெரியாது பார்ட் 2வை பற்றி. பட் பார்ட் 1 நல்லா இருக்குங்க.
நிறைய மொழியில மேடம், நிறைய மொழியில ரீமேக் பண்ணியிருக்காங்க. அது ஒரிஜினல் வெர்ஷனுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
நிறைய இந்த மூவியை
நிறைய மொழியில ரீமேக்
மூவியை
பண்ணியிருக்காங்க, ரீமேக்
பண்ணியிருக்காங்க,
பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்களா இது ஒரிஜினல் வெர்ஷனுக்கு?
ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கு. நம்ம அது குறை ஒன்றும் கிடையாது. காரணம் எல்லா ஓல்ட் லாங்குவேஜ் சூப்பர் ஹிட்டு தானே, மைனஸ் ஒன்றும் கிடையாது.
மேடம், உங்களோட ஃபேவரட் யார் மேடம்?
சௌந்தர்யாவா ஜோதிகாவா மேம் உங்க கேரக்டர் பண்ணது?
நான் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து ரெண்டு படமும் பார்க்கல. முத்து இல்லையே,
മുത്തുമല്ല,
சந்திரமுகியும் பார்க்கல,
ചന്ദ്രമുഖി, ഫുൾ
சௌந்தர்யாஜியோட படமும் பார்க்கல. ஆனால் நான் வந்து ஹிந்தி படம் பார்த்துருக்கேன்.
അപ്നമിത്ര, ഫുൽ ഫുലയ, ഫുൽ ഫുലേ, ഫുൽ ഫുലേ.
ஏன்னா பூல் புலையா பார்த்துருக்கேன். அதில் வந்து ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. ஏன்னா பிரியதர்ஷன் சார், அந்த டைரக்டர் ஆஃப் that movie, இதுலேயும் வேலை செஞ்சுருக்காரு as an assistant. So அந்த படமும் பார்த்துருக்கேன். எல்லாரும் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கணும். இவர் சொன்ன மாதிரி எல்லா படமும் சூப்பர் ஹிட்.
மேம், உங்களோட ஆக்டிங்கை பத்தி எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஸோ தமிழ்ல வந்து நீங்க ரொம்ப லாங் கேப்ல இருக்கு. எப்போ
நீங்கள் ஒரு படம் எடுங்க,
கரெக்ட் கரெக்ட்
ஏன்னா வித்தியாசமான கேரக்டர்ஸ் பண்ணிருக்கீங்க, எல்லாத்துக்குமே ஒரு தெரியும். இந்த மாதிரி வரனால கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கு.
பண்ணலாம் பண்ணலாம், படம் பண்ணலாம் சீக்கிரம்.
என்ன?
இப்போ தான் ஒரு மலையாளம் படம் பண்ணியிருக்கேன்.
இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சாச்சு மேடத்துக்கு.
இல்லை இல்லை, நேஷ்னல் அவார்ட் கிடைச்சாச்சு. பட் தமிழ் படம் இப்போ 2-3 படம் வந்துட்டுருக்கு, நான் பார்க்குறேன்.
மேடம், இந்த படத்துல நடிச்ச நிறைய பேர் இப்போ நம்ம கூட இல்லை, அதை பத்தி எப்படி?
ஆமாம், ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து நல்ல கேள்வி. இவ்வளோல்லாம் நடக்குது, பட் எனக்கு வந்து ஒரு மனசில் வந்து சங்கடம் சங்கடம்.
கரெக்டு தான்.
ஏன்னா எல்லாரும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க, படம் வந்து புதுசாக இருக்குது, அழகாக இருக்குது. ஆனால் அதில் பாதி ஆர்டிஸ்ட் இறந்து போயிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டே வந்து எனக்கு நாங்கள்லாம் எங்களுக்கு காலேஜ் லைஃப்லாம் இருக்குது இல்லையா, college life, high school life, அதே மாதிரி தான் எங்களுக்கு இந்த ஃபிலிம்ஸில், because நாங்களாம் ரொம்ப யங்கில் தான் வந்தோம். இந்த படம் நடிக்கும் போது எனக்கு 22 வயசு. ஸோ இவங்கெல்லாம் தான் என்னோட காலேஜ் மேட்ஸ், என்னோட ப்ரொஃபஸர்ஸ். அவங்கள பார்த்து அவங்களோட சேர்ந்து நம்ம வேலை செய்யும்போது தான் அதுலேருந்து தான் எனக்கு வந்து எல்லா எஜுகேஷனும். ஸோ எனக்கு அந்த வருத்தம் இருக்குது.
இல்லை, ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த ஏதாவது மறக்க முடியாத நிகழ்ச்சி இன்னைக்கும் ஞாபகம் இருக்க மாதிரி 31 வருஷம் கழிச்சு.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் மறக்க முடியாதது வந்து எல்லா சீனும் இப்போது பண்ணும்போது எனக்கு ஒரு சீனும் ஞாபகம் இல்லை. ஸோ இனிமேல் செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்துட்டு திருப்பியும் எடுக்கலாம். இன்டர்வியூ முடியுமா?
அதான் கரெக்ட் கரெக்டு.
ஓகே தானே?
மேடம், karthi sir படம் பார்த்துட்டு பிரமாதமாக இருக்குன்னாரு ஃபர்ஸ்ட் ஹாஃப். வேற எந்த செலிபிரிட்டிலாம் பார்த்தாங்க?
சாரி,
karthi sir வந்து படம் பார்த்துட்டு
karthi sir,
Karthik sir இருக்குது.
இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு பிரமாதமா.
Karthik sir அவர். ஆமாம்,
ஓகே,
வேற எந்த Celebrity பார்த்துருக்காங்க?
Okay, thank you.
வேற யாருங்க? ஃபினிஷ் படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி கூட நம்ம எடுக்கலாம் சார்.
இல்ல, karthi sir படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு
ஒரு வாட்டி கூட எடுக்கலாம்.
செகண்ட் ஹாஃப் பார்த்ததுக்கு அப்புறம் கேட்டுருங்க.
செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு ஒரு வாட்டி கூட எடுக்கலாம்.
Thank you.
Thank you ma'am.
Okay, coffee coffee coffee.
படத்தை பற்றி மட்டும் தான் சார், யாருமே இல்லை. யாருமே இல்லை சார், எல்லாருமே.
பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இவ்வளோ வருஷம் கழித்து பார்க்குறோம் ஸ்க்ரீனில். அது ரெஸ்டோரேஷன் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், பெர்ஃபார்மன்ஸஸ் என்ன, டைரக்ஷன், ஃபாசில் சார் டைரக்ஷன், ஒரு ட்ரீட் தான் அது திரும்ப பார்க்குறது. சந்தோஷம்.
எப்படி படம் பார்த்துட்டு எப்படி?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்ல கலர் கரெக்ஷன் எல்லாமே.
பியூட்டிஃபுல்லாக ரெஸ்டோரேஷன்.
31 வருஷம் ശേഷം
ஆமாம், பிரிண்ட் பத்திரமா வச்சிருந்து
இல்ல, இது பிரிண்ட் எங்குமே கிடக்காது. பனோரமா செலெக்ஷன் போய் ஒரு பிரிண்ட் கிடைச்சாது. அதுலேயும் இத்தனை மாதிரி நம்ம கண்டிப்பாக எடுத்தாச்சு.
ஒரு super restoration.
Thank you sir.
Okay.
Madam பார்த்தாச்சு.
Excellent, as usual. It was, we have seen it earlier, but the sound and the other, the kind of improvisation they made, tremendous, excellent. Thank you.
Especially her transformation, the way she transforms into a dancer at the end, fantastic.
Thoroughly enjoyed seeing it again.
Took us back memory lane. Wonderful.
Of course, it is a fabulous one.
Nice acting, good acting.
Nice experience.
Fantastic. Time machine.
Wonderful. Nice to relive it again. இல்லை, பார்த்துட்டு தான் இருக்கோம் யூடியூப்லலாம். Thank you.
She's a brilliant actor. It's fantastic watching this movie after so many years. Still makes me feel how amazing she is. Wonderful expressions and dance and everything. Beautiful.
Superb acting, wonderful movie.
எப்பயுமே ஓல்டு is gold தான். ஸோ ரீமாஸ்டரிங் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராக இருக்குது. ஒரு வார்த்தையில் சொன்னால் அடிபொலி. Thank you.
படம் எப்படி இருந்தது? ரொம்ப வருஷம் கழிச்சு படம் பார்த்தீங்க, எப்படி இருந்தது?
It is very nice. Same thing, right? I liked it.
You don't know them. You're not so.
ചേട്ടത്തി അഭിനയിച്ചിരിക്കേ. Surya sir.
Thank you, sir. It was a lovely experience. I never expected this kind of.
Shobana madam.